ஏன்னா நீங்க சைட் லாக் பண்ணிருக்கீங்க, சைட் லாக் எடுக்க முடியாது. அதனால தயவுசெய்து எல்லாம் வந்து வண்டி எடுத்துருங்க. அதே போல ஊர் கவுண்டர், ஆரூர் கவுண்டர், இப்போ நத்தைப்பாளையம், உள்ளூர் கவுண்டர், மேட்டூர், மீனாட்சிபாளையம், கருக்கம்பாளையம் இன்னும் வரல. தயவுசெய்து வாங்க. உங்களுக்கு மரியாதை செலுத்தணும். அதனால கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஏன்னா சாப்பாடு பந்தியில் இருப்பீங்க. தயவுசெய்து வாங்க. இந்த மீனாட்சிபாளையம் வரல, கருக்கம்பாளையம் வரல, பொம்மலாபாளையம் வரல, ஆனா வந்துட்டு இருக்காரு. அது ஒண்ணு பார்த்தேன். அதனால முன்னாடி கொஞ்சம் வாங்க, தயவுசெய்து வாங்க. தெரிஞ்சுக்கணும்.
நம பார்வதி பதயே மகாதேவா. தென்னாடுடைய போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஜெய் ஆதிபரா சக்திக்கு ஜெய ஜெயம். அன்பு சார்ந்த ஆன்மீக சான்றோர்களை, எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய திருவடி செய்து கொண்டு நம்ம சிறப்புமிகு ஆலயம் வருஷந்தோறும் மாதா மாதம் சிறப்பான முறையிலே யாக வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சித்ரா பௌர்ணமி சிறப்புக்கு வண்ணமாக வருடந்தோறும் நவச்சண்டியாக விழா, நவசக்தியாக விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வருடம் அம்பிகையினுடைய லட்ச அம்பிகையினுடைய திருவிழை துணை கொண்டு நவசக்தியாக பெருமையில் நடைபெற்று அம்பிகையின் அருளால் நமக்கு எல்லாமே பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வழிபாடெல்லாம் நடைபெறப் போகின்றது. அனைத்து மெய்யன்பர்களும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வழிபாடிலே யாகசாலைக்கு முன் அமர்ந்து வழிபாடிலே கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அம்பிகையினுடைய நவசக்தியாக வேள்வி நடைபெறப் போகின்றது. ஆங்காங்குள்ள இறை அன்பர்கள் திருக்கோவிலுக்கு முன்னதாக அமர்ந்து வழிபாடிலே யாக வழிபாடிலே கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
பாட்டி இங்க வராங்களாங்க பாட்டி? சரி சரி.
மறுபடியும் தூக்கிட்டாங்க ஒருத்தங்க. சேர் எடுக்கிறாங்க, வாங்க. எடுக்கிறாங்க, அப்புறம் ஆளு
கவுண்டர்ல மீனாட்சி கவுண்டரு, கருப்புமலை கவுண்டரு, தென்பகர்மலை கவுண்டர், கொஞ்சம் வாங்க. விழா பந்தல் முன்னாடி வாங்க. யாகம் ஆரம்பிக்க போறாங்க, கொஞ்சம் வாங்க, முன்னாடி வாங்க. மீனாட்சி கவுண்டரு, கருக்குமலை கவுண்டரு, பொன்முகமலை கவுண்டரு, இது மூணு கவுண்டர் வந்தாச்சு. பொன்முகமலை கவுண்டர் வந்தாரு, கருக்குமலை கவுண்டர் வரல, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
अमृतोपहारं पूजोप्रसमायुक्तं नागवल्ली मनोरथं कर्पूरधूपसंयुक्तं ताम्बूलमव्येक्षता अमृतोपहारं नालिकेरखण्डस्य विशेषफलवर्गादि यथाभागं सर्वं निवेदयामि आचमनीयं समर्पयामि। जगन्माता शीतले त्वं जगत्पिता शीतले त्वं जगद्धात्रे शीतलादे नमो नमः। नमो देव्ये महादेव्ये शिवादे शिवदं नमः। नमः भद्रादे नियता शिवदा स्मृता। ऐं ह्रीं श्रीं शीतला महामारिकायै नमः। समस्त आवाहितदेवताभूतये नमः। कर्पूरनीराञ्जनज्योतिः पुष्पवान् पशुमान् भवति। चन्द्रमावा अपां पुष्पं पुष्पवान् मृदावान् पशुमान् भवति। यदेवं वेद यो वाम आयतनं वेद आयतनवान् भवति। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। मूलमन्त्रं यथाशक्तिं जपित्वा देव्याः वरदहस्ते समर्पयामि महेश्वरी।